வேப்பம் புண்ணாக்கு கிலோ 60 ரூபான்னு சொல்லிட்டு நர்சரியில் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த செடிங்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா இலையில பூச்சி தாக்குதல் இந்த மாதிரிலாம் வரும் பார்த்தீங்களா. அது வர்றதுக்கு முன்னாடி லைட்டாக வேப்பம் புண்ணாக்கு தூவி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால், லைட்டாக தான், ரொம்ப போட்டால் செடி கருகி போயிடும். அது வந்து நல்ல ஒரு பெஸ்டிசைடாக இருக்குங்க. நான் வந்து 5 இயர்ஸ்க்கு முன்னாடி கார்டனிங் பண்ணும்போது வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம் இது மட்டும்தான் நான் வாங்குவேன். மண்புழு உரம்லாம் தாராபுரம் அந்த மாதிரி சில இடங்கள்ல போய் வாங்கும்போது கிலோ 25 ரூபா தான், சூப்பர் குவாலிட்டிலையும் கிடைக்கும். இப்போதைக்கு வாங்க முடியல, ஃபியூச்சரில் வாங்கும்போது கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். அதனால இப்போதைக்கு நான் மண்புழு உரம் லோக்கல்லாம் எங்கேயும் வாங்கல. ஏன்னா கிலோ 80 ரூபா சொல்கிறாங்க, வாங்குறதுக்கு மனசே வர மாட்டேங்குது. அதனால தான். அப்புறம் கீரைலாம் இப்போ ஓரளவுக்கு வளர்ந்து மேலே வந்திருக்க மாதிரி இருக்குங்க. இன்னொரு 5-6 நாள் வெயிட் பண்ணோம் அப்படின்னா நல்ல கீரை அறுவடை வந்து கிடைக்கும். அப்புறம் தானாக முளைச்ச கீரையும் தோட்டத்தில் இருக்குது. ஸோ இன்னைக்கு காலையில் வேப்பம் புண்ணாக்கு போட்டு நல்லா செடிங்களுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.